Welcome friends, இன்றைக்கி நம்ம சின்ன பசங்க பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பிடித்தமான மில்லட் murukku சுவையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக் இது போல் செய்து கொடுக்கலாம். மொறு மொறுப்பாக இருக்கிற இந்த murukku எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு கால் கப் அளவு பொட்டுக்கடலை, உடச்ச கடலை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு சலிச்சிக்கலாம். இது போல் சலித்து ஒரு கால் கப் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவு நம்ம ரெடிமேடாக வைக்கிற இப்போ கம்பு மாவு எடுத்துப்போம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவும் எடுத்துக்கலாங்க. இது ரெண்டுமே நம்ம ஒரு கடாயில் போட்டு அடுப்பில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். மூணு டு நாலு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அப்படி லைட்டாக அப்படி வறுப்பட்ட ஸ்மெல் வரும். வாசம் கம்பு வறுப்பட்ட ஸ்மெல் வந்ததும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருவாங்க. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவு, நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே எள்ளு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருவோம். ஜீரகமும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஓமம் வந்து நம்ம கையில் இது போல் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு இது போல் தேய்ச்சிட்டு இது மேலே அப்படியே தூவிடுவாங்க. பெருங்காயமும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான காரத்துக்கு வந்து நான் பிளெயின் மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டேங்க. கொஞ்சம் காரம் தேவைப்பட்டால் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருந்த நம்ம அன்சால்டட் பட்டர் போட்டுட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா எல்லா இடமும் இந்த பட்டர் படுற மாதிரி நம்ம பிசறிக்கலாங்க. பிசைஞ்சிட்ட பிறகு தான் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது போல் பிடிச்சி விட்டால் அப்படியே உதிரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் பார்த்து இதில் ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பிசையலாம். கெட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு பிழிய வராது. அதனால் இன்னும் கொஞ்சம் கூட இதில் தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுருவோம். நல்லா இதை போல் பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாங்க. இப்போது நம்ம murukku மேக்கர், murukku பிழிகிற இந்த நாள் நம்ம எடுத்துப்போங்க. இது வந்து கன் டைப்பில் சூப்பராக அருமையாக ஈஸியாகவும் நம்ம ப்ரெஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம், புழியலாம். இது உள்ளே எண்ணெய்லாம் தடவிட்டு மாவு கொஞ்சமாக எடுத்து இது உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிடலாங்க.
இது உள்ள மாவை போட்டுட்டு நம்ம இதை டைட் பண்ணிவிட்டு புழிய வேண்டியது தான். கன் மாடலில் இருக்கிற இந்த murukku மேக்கரில் தாங்க இது பண்ணியிருந்தேன். ஒரு கரண்டியில் எண்ணெய் லைட்டாக அப்படி தடவிட்டு சின்ன சின்ன முறுக்காக பிழிஞ்சிடலாம். இதில் நான் பொட்டுக்கடலை மட்டும்தான் சேர்த்துருந்தேங்க. இன்னும் நம்ம விருப்பப்பட்டால் உளுத்தம்பருப்பு கூட வறுத்துட்டு அதை சலிச்சுட்டு நம்ம மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா வாசமாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கூட இதில் பிழிஞ்சிக்கலாம். மூணு இல்லை நாலு இது போல் கரண்டியில் பிழிஞ்சிட்டு அடுப்பில் கடாயில் எண்ணெய் காய வச்சுட்டு காஞ்சதும் இந்த murukku ஒரு மூணு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் போட்டுட்டேன். இது போல் எல்லா முறுக்கையும் நம்ம பிழிஞ்சிக்கலாம். இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகணுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி போட முடியும். அதுக்கு முன்னாடியே நம்ம அவசரப்பட்டு திருப்ப முடியாது. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு லைட் ப்ரௌனாக அப்படி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். அப்புறம் நம்ம எண்ணெயை வடி விட்டுட்டு எடுத்துருவோம். இந்த சலசலப்பு ஓசையும் அடங்கிருச்சு. நல்லா ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சுங்க. இந்த போல் எல்லா முறுக்கையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். மில்லட் murukku கம்பு மாவு வச்சு சூப்பரான murukku செய்திருந்தேங்க. நீங்கள் இந்த murukku ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் இது ரொம்ப விருப்பமான ஸ்நாக்குங்க. இதில் விருப்பப்பட்டால் நம்ம பூண்டு, மிளகாய் இது கூட ஊற வச்சு அரைச்சி கூட நம்ம சேர்க்கலாங்க. நான் இன்றைக்கி இதில் ப்ளெயினாக தான் செய்தேன். நீங்களும் இந்த மில்லட் ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.